வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தால் ஜோதிடர்களால் அழியும் திருமண வாழ்க்கை, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த கல்ச்சர் பெருசாக கிடையாது. ஆனால் தற்கால கல்ச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு marriage அப்படி ஆகணும்னா முதல் வேலையாக பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளையோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு முதல்ல ஜோசியரை போய் பார்ப்பாங்க. அடுத்து ஜோசியரை பார்த்துட்டு இப்போ கல்யாணம் பண்ணுற டைம் எல்லாம் வந்துருச்சா, மாப்பிள்ளை எப்படி அமையும், பொண்ணு எப்படி வரும் அப்படின்லாம் கேட்டுட்டு அடுத்து ஜாதகத்தை கொண்டு போய் பதிவு பண்ணுவாங்க. புரோக்கர்கிட்ட கொடுப்பாங்க, தெரிஞ்சவங்ககிட்ட கொடுப்பாங்க. அப்போது அங்கிருந்து ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும். திரும்ப ரெண்டு ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப இன்னொரு அந்த ஜோசியர்கிட்டயோ இன்னொரு ஜோசியர்கிட்டயோ கொடுத்து பொறுத்து இருக்கான்னு பார்ப்பாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பதில் பொருத்தம் கிடையாது, பண்ணாதீங்க, பொண்ணு வாழ்க்கை கெட்டு போயிடும், மாப்பிள்ளை வாழ்க்கை கெட்டு போயிடும், இப்படி சொல்லி அடுத்த செகண்ட் அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. சரி, இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கறதுனால சரி marriage ஒரு டைம் ரெண்டு டைம் நிற்கிது அப்படின்னா ஓகே, பரவாயில்ல, தப்பு இல்லை. ஒரு மூணாவது டைம் நடந்துருதுன்னா தப்பு இல்லை. ஆனால் இப்படி ஜாதகம் பார்த்துட்டே இருக்கிறதுனால ஒருத்தங்களுக்கு கல்யாணமே ஆகாமல் ஒரு 24 25 வயசுல ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சது 34 35 37 வயசு வரைக்கும் போயிடுது. இந்த ஜோதிடம் பார்க்க வரக்கூடியவர்களுக்கும் இதை பற்றின எந்த நாலேஜும் கிடையாது. அவங்க போய் ஏதோ இவங்க நல்லா பார்ப்பாங்க அவங்க நல்லா பார்ப்பாங்கன்னு யாராவது ஒரு ஜோசியக்காரங்களை யாராவது ஒருத்தங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. சரி, இங்கே போனால் நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிரும், அங்கே போனால் நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு போய் அங்கே அன்னைக்கு அதுக்காக மெனக்கெட்டு போய் உட்காந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. ரொம்ப marriage தள்ளி போக போக ஜோதிடர்கள் சொல்லக்கூடியது என்னென்னா, பரிகாரம் பண்ணுங்கன்ட்டு. ஜோதிடர்கள் தான் மொத்த மொத்தமாக பேட்ச் பேட்சாக வந்து ஆட்களை அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ராமேஸ்வரத்துக்கு போங்க, திருப்பதி போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஜோதிடர்களுக்கே தெரியல இவங்களுக்கு எப்போதான் கல்யாணம் நடக்கணும்னு எக்ஸாக்டாக கண்டுபிடிக்க முடியல. அதான் உண்மை, ஓப்பனாக சொல்ல போனால். அப்போது இதை பண்ணால் ஒரு வேளை marriage நடந்துருமோ, அதை பண்ணால் ஒரு marriage நடந்துருமோன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆச்சு அவங்களுக்கு ஆச்சுன்னு சொல்லி அனுப்பி விட்டுறது. அப்போ அவங்களும் குடும்பம் மொத்தமாக ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு, இல்லை பஸ்ஸில் ஒரு டிக்கெட்டை புக் பண்ணிக்கிட்டு, நம்ம இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் இருந்தோம்னா திரும்ப அடுத்த மூலை வரைக்கும் கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு ட்ராவல் பண்ணி அலைச்சலாகி கோயிலுக்கு போய் என்ன அந்த குறிப்பிட்ட நாளுக்கு தான் போகணும்னு அந்த குறிப்பிட்ட நாளுக்கு போய் பரிகாரம் பண்ணணும்னு அதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணி போகிற இடத்துல சரியான ஃபுட்டு கிடைக்காம, தங்குறக்கு இடம் கிடைக்காம, கோயிலில் கூட்ட நெரிசலில் அந்த டைமில் தான் எல்லாரும் மொத்தமாக வந்துடுவாங்க. ஸோ அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கடவுளோட மூஞ்சி எப்படியோ கொஞ்சமாவது இப்படி பார்த்தா, அப்படி பார்த்து அப்புறம் அங்கே இருக்கிற தீர்த்தத்துல எல்லாம் குளிக்கணுன்ட்டு இதில் நிறைய பேருக்கு தெரியாது, ராமேஸ்வரத்துக்கு போகும்போதே தீர்த்தத்தில் குளிச்சுட்டு தான் அடுத்து சாமியை கும்பிடணுன்ட்டு. எல்லாரும் சாமியை கும்பிட்டு வந்து அப்புறம் தீர்த்தத்தை படாத பாடு. நீங்கள் வந்து இந்துவாக பிறந்தீங்கன்னா தற்கால வாழ்க்கையில் அவ்வளவு கொடுமைகள் வந்து ஜோசியம் பார்க்கறதுனாலையும் ஜோசியக்காரங்க சொல்கிறதுனாலையும் பொண்ணு வீட்டுக்காரங்கனாலையும் சம்டைம்ஸ் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கனாலையும் எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் எங்கிருந்து காரணம் ஆரம்பிச்சதுன்னா, முதல்ல எல்லாம் வந்துட்டு இப்போதான் ஜோசியம் இவ்வளோ பார்க்குறாங்க. முன்ன ஜோசியம் பார்க்காம மாமா பொண்ணு மாமா பையன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு நல்ல குடும்பம் அப்படின்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அக்கம் பக்கத்தில் நல்லா தெரிஞ்சவங்க அப்படின்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. சொந்த பந்தம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்படியெல்லாம் முதல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க marriage லைஃப்லையும் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் டாமினேஷன் ரொம்ப அதிகம், ஆணாதிக்கம், மாமியார் தொல்லை எல்லாமே அளவு கடந்து அதிகம். அப்போ அவங்க எல்லாம் பொண்ணுகளை போட்டு தொல்லை பண்ணி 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 சீரழிச்சு சின்னாபின்னமாக்கி எப்படியாவது நல்ல மாப்பிள்ளையே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே பிரச்சனை வந்தவங்க ஜாதகம் போய் பார்க்கும்போது இப்படியே ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சிட்டீங்க, நீங்கள் முதலே ஜாதகம் பார்த்துருக்க கூடாதா இப்படின்னெல்லாம் சொல்லி அவங்க மென்டாலிட்டியை மாற்றிட்டாங்க. அப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒட்டுமொத்தமான பீப்புளே வந்து ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த ஜென்ரேஷனில் இறங்கிட்டாங்க. அப்படி இறங்கும்போது நீங்கள் பர்டிகுலராக யோசிச்சு பாருங்க, இந்த ஜோசியர் சொல்றது 100% நடக்குதுன்னு யாராவது ஒருத்தங்க 2 பேர் இல்லை 10 பேர் போகிறாங்க, இல்லை 100 பேர் போகிறாங்க அவர்கிட்ட, எல்லாருமே இவர் சொல்றதெல்லாம் 100% நடக்குதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு 10 பேரில் 1-2 பேருக்கு அது பலிக்கும். இல்லை ஒரு 10 சில நல்ல சூப்பரான ஜோசியக்காரங்கன்னா ஒரு 40, 30-40% வரைக்கும் போகும். ஆனால் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைம் வந்துட்டு ஆண்கள் வந்து ஃபுல்லாக டாமினேஷன் பண்ணாங்க. அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்த மாதிரி இருந்துச்சு சமுதாயத்தில். அப்போ அவங்க எல்லா பாவத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதிகாரம் யார் கையில் இருக்கோ அவங்களால மனோ இச்சையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, தவறை செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கும் அது. அதாவது நம்மகிட்ட ஒரு அதிகாரம் இருக்குது, அதனால நிறைய பேர் கண்ட்ரோல் ஆகுறாங்க. அப்போ நம்மளை அறியாமையே வந்து இதை செஞ்சா என்ன, யார் என்ன கேட்டுருவா, இதை செஞ்சா என்ன, யார் என்ன கேட்டுருவான்னு சொல்லிட்டு தப்பை பண்ணிடுவோம். அப்போ மேல் டாமினேஷன் வந்துட்டு அந்த டைமில் அதிகமாக இருந்தது. அப்போ சட்டங்கள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் போராடினாங்க, பெண்கள் போராடினாங்க. சட்டங்களை வந்துட்டு ஆண்களுக்கு சாதகமாக இருந்த அந்த சூழ்நிலையை மாற்றி கம்ப்ளீட்டாக பெண்களுக்கு சாதகமாக கொண்டு வந்துட்டாங்க ஃபுல்லாகவே.
இப்போ அதிகாரம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா பெண்கள் கையில் வந்துருச்சு, பெண்கள் வீட்டார் கையில் வந்துருச்சு. அப்போ பெண்கள் வீட்டார் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த அதிகாரத்தில் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ மாப்பிள்ளை இது இவ்வளோ சம்பாதிக்கணும், அவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த வேலை தான் செய்யணும், அப்பா அம்மா இருக்கக்கூடாது, கூட பிறந்தவங்க இருக்கக்கூடாது, என் பொண்ணை இப்படி தான் நான் கட்டி கொடுப்பேன், என் பொண்ணு இவ்வளோ படிச்சிருக்கா, அப்போ நான் இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு இவங்க டாமினேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கள் பாவங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகாரம் யார் கையில் இருக்கோ அவங்க எல்லாருமே அதிகாரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அதோட இச்சை, மனோ இச்சையை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது இன்னொரு தடவை மாறும்போது இது சட்டங்களும் அதே மாதிரி தான். ஒரு துன்பப்படுறவங்களுக்கு எல்லா சட்டத்தையும் வந்து நீங்கள் சாதகமாக அமைச்சு கொடுத்தீங்கன்னா அடுத்தது வந்துட்டு அவங்க டெவலப் ஆகும்போது அடுத்து சுற்றி இருக்கிறவங்கள அவங்க வந்து அவங்க கிடைச்ச பவரை வச்சு துன்பப்படுத்துவாங்க. சரி, இந்த தகவல் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பொருத்தம் விஷயத்துக்கு வருவோம். இவ்வளோ பொருத்தம் பார்த்தும் marriage வந்து இவ்வளோ டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு உண்மையான ரீசன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் வந்து அதாவது நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய எல்லா ஆண்களோ பெண்களோ நம்ம ஒருத்தங்களுக்காக படைக்கப்படலை. ஒவ்வொருத்தங்களும் அந்த ஒரு பர்டிகுலர் ஆட்கள் அவங்க தான் கல்யாணம் பண்ணணும், அவங்க தான் லவ் பண்ணணும், இதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கும்போது என்ன நினைப்போம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு சூப்பராக கிடைச்சா நல்லாயிருக்கும், அடா அந்த மாதிரி ஒரு பையன் கிடைச்சா என் லைஃப் சூப்பராக இருக்கும்ன்ட்டு மனசுக்குள்ளே நம்ம கற்பனை பண்ணுறோம், நம்ம குடும்பத்தார் கற்பனை பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கும்போது இந்த ஃபோட்டோவில் சூப்பராக இருக்குது, படிப்பு இருக்குது, அப்போ இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு இவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு எழுதப்பட்ட விதி இது கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரிஜெக்ட் ஆயிடும். அது இல்லாமல் ஜாதகம் பார்க்கறது பொருத்தம் பார்க்கறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஜாதகம், இதுலேயே நிறைய வீக்னஸ் இருக்குது, நிறைய பிரச்சனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்னொரு ஜாதகம் இருக்குது, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. அப்போது இவங்க ஆசை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா சூப்பராக நல்ல பொண்ணு வந்துடணும், என் பையன் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துடணும்னு சொல்லி ஜாதகம் பார்க்குறாங்க. முதல்ல எப்படி இந்த பையன் பொண்ணு வந்து இந்த பையனுக்கு அமையும்? அமையாது கிடையாதா? அப்போ இன்னொரு பொண்ணு ஜாதகத்தை கொடுக்குறாங்க, எல்லாம் பிரச்சனையா இருக்கு, ஐயோ இந்த பொண்ணா இந்த பையனுக்கு செட் ஆகாது, வேணாமா வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த பொண்ணு இந்த பையனும் சேர்ந்து நிறைய கஷ்டப்படணும்னு விதி இருந்துச்சுன்னா எப்படி நீங்க ஒரு அருமையான ஜாதகத்தை கொண்டு வந்து மோசமா இருக்கிற ஒரு பையனுக்கு நீங்க எப்படி பொருத்த முடியும்? அதே விஷயம்தான் பொண்ணுங்களுக்கும். அப்போ நீங்க என்னதான் போய் ஜோசியக்காரங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா கூட அவங்க பெஸ்ட்டு பெஸ்ட் பெஸ்ட்டு பெஸ்ட்டை பொருத்துறேன் பொருத்துறேங்கிற பேர்ல ஒரு ஜாதகம் கூட செட் ஆகாது. இதே நீங்க வேற மதமெல்லாம் எடுத்துக்கோங்க, முஸ்லீமோ கிறிஸ்டினோ எடுத்துக்கோங்க, அவங்க யாரும் ஜாதகம் பார்க்கறது இல்லை. இல்லை அதை தாண்டி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல மதங்கள் எடுத்துக்கோங்க, யாருமே ஜாதகம் பார்க்கறது இல்லை. ஆனால் அவங்களும் கல்யாணம் பண்றாங்கல்ல. ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கஷ்டப்படணும்னு இருந்தா அது எப்படி இருந்தாலும் நடந்தே தீரும். அதை விட்டுட்டு நீங்க அதை நடக்க விட மாட்டேன், என் பையன் கஷ்டப்பட விட மாட்டேன், என் பொண்ணு கஷ்டப்பட விட மாட்டேன்னு நீங்க முன்னமே தடுத்து நிறுத்துற முயற்சி பண்ணீங்கன்னா marriage நடக்காது.
இல்லை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சிக்கி சீரழிஞ்சு ஜாதகமெல்லாம் பார்த்து பல வருஷம் போராடி பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு போய் திரும்ப போய் நீங்கள் அந்த பிரச்சனை இருக்கக்கூடிய பொண்ணையோ மாப்பிள்ளையோ தான் கட்டுவீங்க. அப்போ கட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் லைஃப்பில் பிரச்சனை வந்துடும். நான் எப்பவுமே சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம்ங்கிறது லைஃப்பில் பிரச்சனையாக போயிட்டே இருக்குது, இல்லை ஒரு விஷயம் கிடைக்காமே போயிட்டு இருக்கு, ஒரு காரணம் தேவைப்படுது, உண்மையிலேயே காரணம் தேவைப்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஜோசியக்காரங்கிட்ட போகிறோம், ஏன் இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு காரணத்தை கேட்குறோம். அப்போ அவங்க ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. எடுத்த உடனே யாருக்குமே காரணம் கிடைச்சிடாது. நம்ம பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தப்பான ஜோசியக்காரங்கிட்டையோ நாலேஜ் பெருசாக இல்லாத ஜோசியக்காரங்கக்கிட்டையோ பார்க்க போயிடுவோம். நம்ம பார்க்குறதுக்கு நல்லா பழுத்த பழம் மாதிரி இருப்பாங்க. நம்ம வந்து 70-80 வருஷம் அனுபவம், 90 வருஷம் அனுபவம்னு நினைப்போம். அப்போ தான் ஒரு ஏதோ ஒரு வேலையிலேருந்து ரிட்டையர்டாக இருப்பார், ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் ஜோசியம் போயிருப்பார், ஒரு புக்கை வாங்கி வச்சுருப்பார். அப்போ நீங்கள் வரும்போது அந்த அட்மாஸ்பியரை கரெக்டாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லும் போது சில விஷயங்கள் பொருந்தி போச்சுன்னா, ஆஹா இவர் சொல்கிறது சூப்பர் அப்படின்னு சொல்லி நீங்கள் விழுந்துருவீங்க. சரிங்களா? அப்படி தான் ஏமாறுறது இஷ்டத்துக்கு. அதாவது ஜோசியத்தினால நல்லது நடக்கும்னு வந்து நம்பி ஏமாந்து போனவங்க எண்ணிக்கை தான் 90%க்கு மேலே. நல்லது நடந்தவங்கெல்லாம் ஒரு 2-3% தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. போன போன ஜென்மங்களில் கணவனுக்கு மனைவி கரெக்டாக இருந்து பணிவிட பண்ணியிருப்பாங்க, நல்லபடியாக நடந்திருப்பாங்க. மனைவிக்கு கணவன் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெண்டு ஜாதகங்கள் வரும்போது இயல்பாகவே நேச்சுரலாகவே ஒரு தடவை பார்த்தாலே அப்படி பொருந்தி போயிடும். அப்போ அவங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்பாங்க. அதை விட்டுட்டு பல தவறுகள் பண்ண மாப்பிள்ளைக்கு நல்ல பொண்ணு அமையணும்னு நினைக்கிறது, போன ஜென்மங்களில் சொல்ல வரேன். பல தவறுகள் பண்ண பெண்களுக்கு நல்ல கணவன் அமையணும்னு நினைக்கிறது, அதுக்காக போய் ஜோசிகாரங்கிட்ட தூக்கிட்டு தூக்கிட்டு போய் ஜாதகத்தை எடுத்து கொண்டு போகிறது. இந்த வயசான அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இப்போ இருக்கிற பசங்களும் சரி, சில இடங்கள்ல பொண்ணுங்களும் சரி, அவங்க லைஃப்பில் மேரேஜே நடக்க மாட்டேங்குது, இல்லை மேரேஜ் லைஃப்பில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு போய் போய் ஜோசிகாரன்ட்ட கொடுத்து கொடுத்து உட்காந்து உட்காந்து அதுக்கு காசு செலவு பண்ணி பண்ணி ஒரு விஷயம் இப்போ நடக்கும் அப்போ நடக்கும்னு சொன்னதை நம்பி வீட்டுக்குள்ளே வந்து நம்பி உட்காந்து ஒரு வருஷம் உட்காந்துட்டு இருப்பாங்க, 6 மாதம் உட்காந்துட்டு இருப்பாங்க, 2 வருஷம் உட்காந்துட்டு இருப்பாங்க. மேரேஜ் நடக்கவே நடக்காது. வாழ்க்கையே வெறுக்க வச்சிரும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் கேட்டால், ஒன்று நீங்கள் வந்துட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேரக்டர் கரெக்டாக செட் ஆகுது அப்படி இப்படின்னா நீங்கள் மேரேஜை சிவனே பண்ணிட்டு போகிறது நல்லது. அது எப்படி இருந்தாலும் இயல்பாக நடந்துடும். அதுக்கப்புறம் பிரச்சனை வர்றது வந்தே தீரும். இவங்க இவங்க இந்த பிரச்சனையை அனுபவிச்சே தீரணும்னா அனுபவிச்சே தீருவாங்க. சரிங்களா? தடுக்க முயற்சி பண்ணும்போது தான் அடி செமையாக விழுகும். அந்த விஷயத்தை நடக்க விட்டுருங்க. எல்லாத்தையும் கடவுள் கையில் கொடுத்துட்டு அப்படியே நகர்ந்து போயிருங்க. அதை விட்டுட்டு ஜோசிகாரனை பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா சீரழிஞ்சு சின்ன பண்ணமாயிட்டே இருக்கணும்.
அதே மாதிரி உலகத்தில் பாவ புண்ணியங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு கணக்கு இருக்குது. அதாவது ஒரு பையன், சரிங்களா, அவன் ஒரு இப்போ இருக்கிற பையன்னு வச்சுக்கோங்க, ஒரு 24லேருந்து 34 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பையன். அவன் முன்ன பிறந்திருக்கும் போது ஒன்று முற்பிறவிகளில் கணக்கு பார்த்தீங்கன்னா தான் மனைவியை ரொம்ப துன்புறுத்தியிருப்பான், கஷ்டப்படுத்தியிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், அலட்சியப்படுத்தியிருக்கலாம், அவனுக்காக எல்லாம் செய்யக்கூடியவங்களை அலட்சியப்படுத்தியிருக்கலாம். ஸோ அந்த ஜென்ரேஷன் அப்படி தான் இருந்துச்சுன்னு எல்லாரும் ஒத்துக்குவோம்ல. அப்போ அதிலிருந்து பிறந்து வந்தவங்க தானே இவங்க. அப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா அதோட எஃபெக்ட் இவங்களுக்கு அப்படியே அடிக்கும். மேரேஜை நடக்க விடாமல் பண்ணும், அதுக்கான எந்த முயற்சியும் நடக்க விடாமல் பண்ணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களே வந்துட்டு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற அந்த எண்ணத்தை தோண வைக்காது. பார்க்குற பொண்ணுங்க எல்லாமே வந்து தட்டி தட்டி போகும். இவங்களுக்கு பொண்ணு பார்க்குற பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அந்த பத்திரிக்கை கூட இவங்களுக்கு வரும். கல்யாணம் ஆச்சுன்னு ஃபோட்டோ கண்ணுக்கு தெரியும். பலவிதமான கொடூரங்கள் வரும், மனசை வந்து ரணப்படுத்தும். அதாவது இதில் இன்னொரு கான்செப்ட் யோசிச்சுக்கோங்க. பசங்க ஒரு காலத்தில் தப்பு பண்ணாங்க, பாவத்தை அவங்க சேர்த்திட்டாங்க. ஒருத்தங்களோட பாவம் எப்போ போகும்னு கேட்டிங்கன்னா இன்னொருத்தங்க வந்து அவங்கள கஷ்டப்படுத்தும் போது இந்த பாவம் வந்து இவங்ககிட்ட இருந்து இவங்ககிட்ட டிராவல் ஆகும். புண்ணியம் அதே மாதிரி தான். அப்போ இந்த உலகத்தில் ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் கஷ்டப்படுத்தும் போது இவங்ககிட்ட இருக்கிற பாவத்தை இவன் எடுத்து வச்சுக்குவான். மோஸ்ட்லி அந்த பாவத்தை வந்துட்டு இப்போ அனுபவிக்க மாட்டாங்க, அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு. இதில் நம்ம இவங்களை நம்ம கஷ்டப்படுத்துறாங்கன்னு நம்ம இவங்க மேலே கோவப்பட்டு பழி வாங்குறதுக்கு நினச்சோம்னா இவங்களை பழி வாங்குற ஆளாக நம்மளே வருவோம், பிறந்து வருவோம். இவங்களை பழி வாங்குறோம்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருக்கிற பாவத்தை திரும்ப எடுத்துக்குவோம், மறுபடியும் நம்ம கஷ்டப்படுவோம். புரிஞ்சுதா உங்களுக்கு? இதனால தான் ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் இயல்பாகவே காலமே வந்து கஷ்டப்படுத்த வைக்குது. போத முறைக்கு நம்ம இன்னைக்கு ஒருத்தங்களை கஷ்டப்படுத்துறது நம்ம ஒரு 20 வயசில் பண்ணிடுறோம், ஒரு 70-80 வயசில் செத்து போயிடுறோம். திரும்ப நம்ம பிறக்கறதுக்கு ஒரு 10 வருஷம் ஆகுது, 30 வருஷம் ஆகுது, திரும்ப பிறக்கிறோம். இப்போ நம்ம ஒருத்தங்களை 4 அடி அடிச்சிருந்தோம்னா 4 அடி இத்தனை வருடங்களில் வட்டி வட்டி போட்டு குட்டி போட்டு கடைசியில் 4 அடிங்கிறது 40 அடி ஆயிரும், 400 அடி ஆயிரும். அப்போ நம்ம அப்போ பிறக்கும்போது வாங்குற அடியெல்லாம் தாங்க முடியாத அடியாக இருக்கும். நம்ம என்னமோ 4 அடி தான் அடிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஆயிரும். நான் என்னோட சின்ன வயசுலேருந்து பல பேர் கஷ்டப்படுறதை வந்து பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கேன். திருமண வாழ்க்கை எத்தனை பேரோட வாழ்க்கை எவ்வளவு சீரடைஞ்சிருக்குன்னு பார்த்துருக்கேன். நல்லா கடினமான உழைக்கக்கூடிய மனைவியாக இருப்பாங்க, நேர்மையான ஒழுக்கமான மனைவியாக இருப்பாங்க. ஆனால் அமையிற கணவன் வந்து நல்லா குடிகாரனாக அமைஞ்சிருவான், சீட்டாடுவான், பணத்தை தொலைச்சி தொலைச்சி சீரழிச்சுக்கிட்டே இருப்பான். பொண்டாட்டியும் குழந்தைகளும் கஷ்டப்பட்டு குழந்தைகளை படிக்க வைக்க முடியாமல் கூட கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு செஞ்சு கடன் அடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு 20-25,000 ரூபா கடன் அடைக்கிறாங்கன்னா அடுத்து ஒரு 50,000 ரூபா கடன் அவன் ஏற்படுத்திட்டு போயிட்டே இருப்பான். புருஷனை விடவும் முடியாமல் வாழ்க்கையிலேருந்து வெளியே போகவும் முடியாமல் திணறுவாங்க.
இதெல்லாம் ஒரு கொடூரம் கிடையாதா? எவ்வளோ கொடூரம். சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாது. அப்போ வந்து பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலன்னே இவன் வேலைக்கு போயிட்டுருப்பான், வீட்டுக்கு வரமாட்டான். பொண்டாட்டி புலம்புவா வீட்டுக்கே வர்றதில்லைன்ட்டு. ஆனால் இங்கே வந்தால் பேசி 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 பேசியே பண்ணக்கூடிய கொடுமையை தாங்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவன் என்ன பண்ணுவான், வேலையில் வந்து கவனம் செலுத்தி அங்கேயே போயிட்டுருப்பான். அதுவும் இல்லாமல் திருமணம் நீங்கள் என்னதான் மெனக்கெட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு திருமணத்தை பண்ணால் கூட அதை அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு விதி இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் என்ன கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோங்கிறதும் ஒரு விதி இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணம் எடுத்துகிட்டா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். கிட்டத்தட்ட 30 31 வயசு வரைக்கும் அவங்க வீட்டில் கண்டுக்கல, 30 வயசு வரைக்கும் கண்டுக்கல. அந்த முன்னே இருந்த ஜென்ரேஷனோட மைண்ட் செட்டு, அதை என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்ட்டு. கடைசியிலலாம் பொண்ணு தேடி டக்குன்னு கிடைக்காம ஒரு பொண்ணை பிடிச்சாங்க. பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இவரோட அப்பியரன்ஸுக்கு அவ்வளோ பெட்டர்னு சொல்ல முடியாது. பட் அந்த பொண்ணு வந்து ஒரு 2-3 மாதம் ஆக்சுவலாக அந்த கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடத்துனாங்க, நல்லா செலவு பண்ணி நடத்துனாங்க. சொல்லப்போனால் அந்த கல்யாணத்துக்கு நானே போய் பல வேலைகள் செஞ்சோம். எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க. எல்லோரும் ஒரு கனவு, நம்ம நண்பர் நல்லா இருப்பாங்க, இதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்லாம் ஒரு கனவு. குடும்பத்தாரும் சரி, நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, எல்லாருக்கும் ஒரு கனவு. ஆனால் கல்யாணம் பண்ணி அடுத்த ஒரு 3-4 மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்துட்டு வாழ பிடிக்கலன்னு போயிடுச்சு. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், பல வருடங்கள் கல்யாணம் ஆகலைன்னு காத்திருந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி அந்த கல்யாணம் ஆன ஒரு 4 மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து இல்லை எனக்கு உனக்கு வாழ பிடிக்கல, நீ அதுக்கு தகுதி இல்லை, இதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு போகுது. சரி, இப்படி போயிருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது, கேஸ் போடுறாங்க. அடுத்து அந்த கேஸ் 1 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் நடக்கும். இத்தனை வருஷம் அந்த கேஸ் நடக்கும்போது இவங்க கல்யாணமும் பண்ணக்கூடாது. பிரச்சனை என்னன்னு கேட்டால், இப்போ இவருக்கு ஏற்கனவே ஏஜ் 32, 33, 34 ஆச்சு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது ஒரு 25, 26 தான் ஆகுது. அதுக்கு இன்னும் வருஷம் இருக்குது, 4 வருஷம் இருக்குது, 5 வருஷம் இருக்குது, 30 வயசு வரைக்கும் கூட கல்யாணம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். பொண்ணுங்களுக்கு டிமாண்டு. அப்போ வந்து எப்படியா இருந்தாலும் யாராவது ஒருத்தங்க செகண்ட் marriage பண்ணிக்குவாங்க. இவர் நிலைமை என்ன ஆகுறது? 37, 35, 36 வயசு இன்னும் ஆகிட்டே இருந்தால் என்ன ஆகுறது? அவர் எப்போ தான் வாழ்றது? அவர் ஏற்கனவே வாழலை. பொண்ணு வந்து இவ்வளோ லட்சம் கொடு, 20 லட்சம் கொடு, 25 லட்சம் கொடு, 30 லட்சம் கொடுன்னு டிமாண்ட் பண்ணுறாங்க. அப்போது இதெல்லாம் ஒரு அதர்மம் இல்லையா? இந்த அதர்மத்தை இவங்க இழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ இந்த அதர்மத்தை எப்போ இவங்க அனுபவிப்பாங்க? இன்னொரு தடவை பிறந்து அனுபவிக்கிறது. இன்னொரு தடவை பிறந்து இன்னொருத்தவங்க வந்து இந்த கஷ்டத்தை கொடுப்பாங்க. சப்போஸ் இதில் வந்து என்னோட நண்பர் வந்து அந்த இவங்க மேலே பழி வாங்குற உணர்ச்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நண்பரே வந்து திரும்பவும் கல்யாணம் பண்ணி அப்போ இவர் டார்ச்சர் கொடுப்பாரு.
இதே சில பேர் இன்னொருத்தரோட வாழ்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 வருஷம் கல்யாணம் பண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது. மாமனார் வீட்டில் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, மனைவியும் நல்லபடியாக தான் இருக்காங்க. திடீர்னு பார்த்தா மனைவி வந்து ஒரு அம்மா வீட்டுக்கு போனவங்க ஒரு 2 மாதம் வர மாட்டேங்கிறாங்க, வாழ பிடிக்கலங்கிறாங்க, டைவர்ஸ் கொடுத்தே ஆகணுங்கிறாங்க. டைவர்ஸ் வாங்கிட்டாரு, கொடுத்துட்டாரு, அவங்களும் வாங்கிட்டாங்க. வாங்கின உடனே அடுத்து இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களால அந்த மன இச்சையை கண்ட்ரோல் பண்ண முடியல. யாரோ ஒருத்தன் அவங்க லைஃப்குள்ளே வர்றான், அவன் பண்ணுறதெல்லாமே பிடிச்ச மாதிரி இருக்குது. அடுத்த செகண்ட் அவனை நம்பி போயிடுறாங்க. அவனை நம்பி போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா குழந்தையும் பிறந்துடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் பல மடங்கு டார்ச்சர் பண்ணுறான், துரத்துறான், அடிக்கிறான், குடிக்கிறான், பணத்தை நாசம் பண்ணுறான். புரிஞ்சுதா உங்களுக்கு? எதையோ நம்பி ஒருத்தங்க போகும்போது வாழ்க்கையில் அது ஒரு கஷ்டம். பல பேர் வாழ்க்கை எடுத்துட்டிங்கன்னா நரகம் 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 தான். கல்யாணம் பண்ணாலும் நரகம், அதாவது கல்யாணம் பண்ணலைனாலும் நரகம். சரிங்களா? வாழ்க்கையில் வயசு ஏறிக்கிட்டே போகும், எல்லாத்து மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் போய்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கல்யாணம், குடும்ப, குட்டி, நாய், அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லை அவங்க அவங்கவுங்க பிரச்சனையை அனுபவிப்பாங்க. நம்மளை வந்து தனியாக விட்டுருவாங்க. நம்மளை வந்து லைஃப்பில் வந்து எல்லாரும் தனிச்சு விட்டுருவாங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, யார் யாரோ எல்லாருமே தனிச்சு விட்டுருவாங்க. சரி, கல்யாணம் ஆகுதுன்னா லைஃப்பில் இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி கல்யாணம் பண்ணுறோன்னா கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய போராட்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கு. பொண்ணை வந்து சம்மதிக்க வைக்கணும், பொண்ணு குடும்பத்துக்காரங்களையெல்லாம் சம்மதிக்க வைக்கணும். இப்போ இருக்கிற சமுதாயத்தில் எல்லாருமே வந்து பேராசை தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு டைமும் நீங்கள் பொண்ணை பார்க்க போனால் ட்ரெஸ் எடுக்கணும், செலவு பண்ணணும், அந்த பொண்ணு உயிர் கடைசியில் எப்படியோ ஒத்துக்கணும், கல்யாணத்தை கடன் வாங்கியாவது செலவு பண்ணணும். தன்னோட பொண்ணுக்கு வந்துட்டு அவங்க நினச்சதை விட ஒரு பெரிய மாப்பிள்ளை, அழகான மாப்பிள்ளை, பணக்கார மாப்பிள்ளை கிடச்சிதுன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து 30-35 லட்ச ரூபா பணம் வாங்கி கடன் வாங்கி கல்யாணத்தை மொத்தத்தை இவங்க செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. கடைசியில் பொண்ணு நல்லா இருக்குது மாப்பிள்ளை வீட்டில் போய் இவங்க அந்த கடனை கட்டுறதுக்கு கண்ணில் தண்ணி, ரத்த கண்ணி விட்டாங்க. எப்போ பார்த்தாலும் பூஜை புனஸ்காரம் பண்ணி எப்படியாவது கடவுளே இந்த பணத்தை எப்படியாவது அடைக்கிறதுக்கு எனக்கு வழி பண்ணு, கடவுளே எனக்கு இந்த பணத்தை அடைக்கிறதுக்கு வழி பண்ணுன்னாங்க. இங்கே எல்லா இடத்துலையும் தப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? இதே இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா 32 33 வயசுல தான் கல்யாணமே பண்ணார். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணார். கல்யாணம் நடந்து இது வரைக்கும் ஒரு 2 வருஷம் ஆக போகுது. குழந்தை இல்லை. மனைவி வந்து ஒரு 6 மாதம் 1 வருஷம் காலகட்டத்திலேயே, அதாவது அவன் கொஞ்சம் லாங் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஊர், வேலை காரணமாக அம்மா வீட்டில் போயிருக்காங்க. அப்போ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிமாண்ட் பண்ணுறாங்க, நீ என் கூடயே வந்துரு, எங்கள் அம்மா வீட்டில் இருந்து டிமாண்ட் பண்ணுறாங்க.
இருக்கிறது அம்மா அப்பா இருக்காங்க, அக்கா தனியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க ஃபேமிலியாக. அப்போ அம்மா அப்பா இவர் தானே பார்த்துக்கணும். அப்போ இங்கே விட்டும் போக முடியாமல், மனைவி கூப்பிட்ற இடத்துக்கும் போக முடியாமல் திணறி திருமண வாழ்க்கை பிரிஞ்சிருக்கு. பல பிரச்சனைங்க. சின்ன வயசுலேருந்து நான் பல பேரை பார்த்துட்டேன். கல்யாணம் ஆகலைனாலும் பிரச்சனை, வயசாக ஆக யாருக்கும் துணை இல்லாமல் சின்னாமினப்பட்டு சீரழியணும். கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை, புரிதல் இல்லைன்னா பிரச்சனை, பொண்ணு வீட்டுக்காரங்க பண்ணக்கூடிய கொடுமைகள், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பண்ணக்கூடிய கொடுமைகள்னு அதுவும் பிரச்சனை. சரி, இந்த கல்யாண வாழ்க்கையிலிருந்து பிரிஞ்சிடலாம், நமக்கு இனிமேல் இது வேணவே வேணான்னா டைவர்ஸ்லேயும் பிரச்சனை. சட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெண்களுக்கு ஃபுல்லாக சாதகமாக இருக்குது. தீர்ப்புகள் வர்றதுக்கு பல வருடங்கள் எடுக்குது. ஒருத்தன் கல்யாணத்துக்கு டைவர்ஸ் கேட்டு அவன் 25 வயசு 27 வயசில் ஒரு கேஸ் போடுறான்னா 35 வயசு 37 வயசு 40 வயசு வரைக்கும் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. வக்கீல் மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு போய் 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 செத்து சுண்ணாம்பு ஆயிடணும். மியூச்சுவல் டைவர்ஸ் எல்லாம் ஒருத்தங்களுக்கு கிடைச்சதுன்னா அவங்கெல்லாம் பண்ண புண்ணியம். கல்யாணம் வேணாம், உனக்கு உன் கூட வாழ பிடிக்கலன்னு 3 மாதத்தில் ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்தை போட்டு கோர்ட்டுக்கு போய் டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணி உனக்கு பணம் வேணுமா வேணாமா சரி கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா அவங்களாம் புண்ணியம் பண்ணவங்க. கேஸு கேஸு நலையிறவங்க வாழ்க்கையெல்லாம் நரகம்தான். அதுக்கப்புறம் வாழ்றதுக்கு என்ன இருக்குது? இப்படியும் ஒரு கொடுமை. ஆக மொத்தம் இந்த கொடுமைகளை கண்ட்ரோலே பண்ண முடியாது திருமண வாழ்க்கைன்னு எடுத்துட்டா. இந்த உண்மைகள் வந்து இல்லை இந்த மாதிரி யதார்த்தங்கள் வந்து நார்மலாக இருக்கிற ஆட்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பும் இல்லை பெருசாக. எல்லாரும் கல்யாண வாழ்க்கையில் என்ட்ராகும்போது நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பப்ளிக் எக்ஸாமுக்கு என்ட்ராகிற மாதிரியே தான் என்ட்ராகிறோம். அந்த எக்ஸாமில் பாஸ் ஆனால் நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா வாழ்க்கையில்? அதில் பாஸ் ஆனால் நம்ம நல்ல வேலைக்கு போகிறோமா? யாருக்கும் எதுவுமே தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி திருமணங்கிற வாழ்க்கையில் போய் படாத படுபட்டு சீரழிகிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு மனுஷ வாழ்க்கையில் திருமணங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டால் இத்தனையோ கொடுமைகளை அனுபவிக்கும் போது இதில் அந்த திருமணம் பண்ணுறதுக்கே ஒரு உள்ள நுழைய விடாதபடி கொடுமை பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜோசியமும் ஜோதிடர்களும் தான். அவங்களும் நிறைய பேர் தெரிஞ்சு பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. அவங்க நம்ம காலம் வந்து நம்ம புத்தியை கண்ட்ரோல் பண்ணும். நல்ல பொண்ணுங்களாம் வரும்போது, நல்ல மாப்பிள்ளைகளாம் வரும்போது ஒரு பிடிவாதத்தை மண்டைக்குள்ளே ஏற்றிடும். நம்ம மண்டைக்குள்ளேயோ நம்ம அப்பா அம்மா மண்டைக்குள்ளேயோ பிடிவாதத்தை ஏற்றிடும். இல்லை எனக்கு இந்த குளத்துல இருக்கிற மாப்பிள்ளை தான் வேணும், பொண்ணு தான் வேணும், இவங்க இப்படி இருந்தால் நல்லா இருக்காது, நம்ம ஆட்கள் சொல்கிறாங்க, அவங்க அப்படி அனுபவிக்கிறாங்க, இவங்க அப்படி அனுபவிக்கிறாங்கன்னு ஒரு கதையை சொல்லிட்டு தடுத்துருவாங்க. கடைசியில் போக போக ஒன்றும் வராது. அது பொண்ணாக இருந்தாலும் சரி மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி. நல்லவங்களுக்கு நல்ல கணவன்மார்களுக்கு நல்ல மனைவி அமையறதில்லை, நல்ல பெண்களுக்கு நல்ல கணவன்கள் அமையறதில்லை. அதுதான் அவங்கவுங்க பண்ண பாவ புண்ணியம். நம்ம என்னதான் சுற்றி சுற்றி கண்ணில் தேடினா கூட, பல பேர்கிட்ட சொன்னால் கூட நமக்கு கிடைக்கிறது எல்லாமே கெட்டதாகவே அமையும்.
சரிங்களா? இதே வந்து ஒருத்தங்க என்னதான் கெட்டவங்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு தேடி தேடி கிடைக்கிறது நல்லதாகவே அமையும். கெட்ட பையனுக்கோ கெட்ட பொண்ணுக்கோ, ஐ மீன் சொல்ல மனோநிலைமையில் அப்போதைக்கு கெட்டிருக்கிறத சொல்ல வரேன். சமுதாயத்துக்கு பொருந்தாத எண்ணங்கள், நான் செய்கிறது சரி, எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிடிவாதம், ஏதோ ஒரு குணாதிசயம் அப்போதைக்கு அவங்கள ஃபுல்லாக ஒட்டி ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. இப்போ அவங்க தேடும் போது சூப்பர் சூப்பரான மாப்பிள்ளைய பொண்ணுங்களாம் அவங்களுக்கு அமைஞ்சிரும். அவங்க இவங்ககிட்ட வந்து வந்து சீரழிவாங்க. இதுதான் திருமண வாழ்க்கை. இதை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ பேர் வாழ்க்கை இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஜாதகம் ஜாதகம் ஜோசியம் ஜோசியம் தூக்கிட்டு அலையாதீங்க தயவு செஞ்சு. அதே நேரம் பணத்தை பார்த்து நல்ல அழகை பார்த்துன்னு சொல்லி நீங்கள் போய் கல்யாணம் அது இதுனெல்லாம் போய் பண்ணீங்கன்னா, நீங்கள் குணத்தையே பார்க்காம கல்யாணம் பண்ணீங்கன்னா அதனாலையும் கஷ்டப்பட்டு சீரழிய வேண்டியது இருக்கும். சரி, நீங்கள் நல்ல குணத்தை தான் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டீங்க, அப்படியும் சீரழிகிறீங்கன்னா அதான் விதி, ஒன்றும் பண்ண வழி கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லவங்களாக தானே இருக்க முயற்சி பண்ணுறீங்க, நல்லது தானே பண்ணியிருக்கீங்க, அதை மட்டும் கணக்கில் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்களை யாரோ ஒருத்தங்களுக்கு ஒரு சின்ன ஞானத்தையாவது கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒன்று தப்பு அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கும், தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு கற்பனையில் போய் விழுகாமல் வரக்கூடிய வாழ்க்கையை கொஞ்சமாவது ஏற்றுக்கிற ஒரு மனநிலைமையும் கொண்டு வரும்னு நம்பி தான் இந்த விஷயங்கள்லாம் தகவல்கள் சொல்கிறேன். மீண்டும் இந்த மாதிரி ஒரு உபயோகமான தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.